அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் இவங்களுக்கு கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை விட்டு தராதவங்களா இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு காலம் சரியில்லை, இவங்க காலில் போய் விழுறதா, இவங்க கையில் போய் விழுறதா அப்படிங்கிறதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாது. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்கு. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கும்பம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற காமெடி பண்றீங்க, எங்களை பார்த்து இருக்கீங்களான்னு கேட்டீங்களா கூட பரவாயில்ல, நலமா இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க கும்பம் ராசிக்காரர்களே. நான் ஒன்றும் காமெடிக்கெல்லாம் உங்ககிட்ட கேட்கலைங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலையெல்லாம் மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலைச்சிருக்க போகுது. மனக்குழப்பம் காணாம போக போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கும்பம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. ராசியில புதன் பகவானும் சனி பகவானும் இருக்காங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல ராகு பகவானும் சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் இருக்காங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காரு. சுகஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. அஷ்டமஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் சூழ்ந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்களுடைய அழகான பேச்சின் மூலமாக எதிரிகளை நீங்க நண்பர்களாக்கிக்க போறீங்க. இந்த மாதம் வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாக போகுது. பூர்வ புண்ணிய சொத்துக்களால உங்களுக்கு வருமானம் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க.
கும்பம் ராசியில கல்யாணம் ஆனவங்க ஒற்றுமையா விட்டு கொடுத்து சந்தோஷமா இருந்துட்டீங்கன்னா உங்களை யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. கணவன் மனைவி உறவு சரியா அமைந்து விட்டா அந்த நபர் உலகத்தையே வென்று விடலாங்க. சண்டை பிரச்சனையில இருக்கிறவங்க தயவு செஞ்சு நீங்களே அதை சரி பண்ணிட்டு விட்டு கொடுத்து கொஞ்சம் இறங்கி போங்க. இந்த காலகட்டம் கூடா நட்பு வேண்டவே வேண்டாங்க. இந்த நேரத்துல பழகக்கூடிய நபர்களிடம் கவனம் ரொம்ப ரொம்ப தேவைங்க. நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் இங்க செவருக்கு கூட காது இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. தேவையற்ற நபர்களுடைய நட்பு இந்த நேரத்துல மிக மிக பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துங்க. அதனால கவனமா செயல்படுங்க. நண்பர்கள் விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. அப்பத்தாங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனை வராம இருக்கும்.
நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்களுக்கு ஐப்பசி மாதம் ரொம்பவும் முக்கியமான மாதமாக இருக்குதுங்க. இந்த மாசத்துல நிறைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. யூடியூப்ல நிறைய பேர் ஜாக்பாட் கோடீஸ்வரர்கள் ஆக போறீங்கன்னு சொல்றாங்க. ஆனா இந்த ஐப்பசி மாதத்துல கிரகநிலை மாற்றங்கள் என்னென்ன பலன்களை தருகிறது போன்ற பதிவுகளை நம்ம இப்போ பார்க்க போறோங்க. குரு பகவான் கடகம் ராசியில உச்சமாக இருக்காரு. சூரியன் துலாம் வீட்டில் இருக்காரு. சுக்கிரன் கன்னி வீட்டில் இருக்காரு. 16ஆம் தேதி சுக்கிரன் நீசத்தன்மையை விட்டு தன்னுடைய சொந்த வீடான துலாம் ராசியில ஆட்சி பலன் பெற்று பலமாக அமரப்போறார். இது ஒரு யோகமான நேரமா இருக்க போகுதுங்க. கும்பம் ராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் கடந்த பல வருடங்களா நிறைய வேதனைகளை அனுபவிச்சிருக்காங்க. சில பேர் உறவுகளை இழந்திருப்பாங்க, வேலையை இழந்திருப்பாங்க, தொழில் டல்லா இருக்கும். இனி அது நடக்கக்கூடாது. நெகட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. கும்பம் ராசிக்காரங்க ஒரு விஷயத்த தொடர்ந்து சொன்னா அது நடந்துரும். உங்களை சுற்றி சரியில்லாத நபர்கள் இருந்தால் அவங்க மேலே கோபப்படாதீங்க. நீங்கள் உங்கள் பக்கம் சரி பண்ண வேண்டிய விஷயத்த சரி பண்ணிட்டு நகர்ந்து போயிருங்க. கும்பம் ராசிக்காரங்க யார் மேலே அன்பு வைக்கக்கூடாதோ அவங்க மேலே தான் வைக்கிறாங்க அன்பை. யார் யாரை நம்பக்கூடாதோ அவங்கள தான் நம்புகிறாங்க. அதனால தான் தடுமாற ஆரம்பித்து கவலைப்படுறாங்க. உங்கள் வாழ்க்கையை பார்த்து பொறாமப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆனால் இன்னைக்கு சூழ்நிலை மாறிடுச்சு. வாழ்க்கை ஒரு வட்டம் மாதிரி, ஏறுந்தா இறங்குந்தா. உங்கள் வாழ்க்கை முறையில் ஒரு பக்கம் உங்கள் ஜாதகம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பிரபஞ்சம் இருக்கு. ரெண்டையும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். அளவோடு உங்கள் லைஃப்பில் எடுத்துக்கணும். வெளி நபர்களிடம் அளவோடு நீங்கள் நடந்துக்கணும். தேவையில்லாமல் நிறைய பேச்சுக்கள் பேசி இருப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு எதிராக திரும்பி இருக்கும். இனி நீங்கள் அமைதியாக இருந்து வெற்றியை பார்க்கணும். உங்கள் லைஃப்பில் நடந்த எல்லா நெகட்டிவான விஷயத்தையும் தூக்கி எறிஞ்சிருங்க. சுக்கிரன் சூரியன் சேர்றது ஒரு நல்ல யோகம்தான். இந்த நேரத்தை சரியாக நீங்கள் பயன்படுத்தணும். சின்ன கம்பெனியில் வேலை செஞ்சிருந்தாலும் பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, கோயிலுக்கு போங்க, கோவிலுக்கு செல்லணும், வழிபாடு செய்யணும். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல அதிர்வலைகளை தரும். கிரகங்கள் ரீதியாக வரக்கூடிய பலன்களை பேஸ் பண்ணும்போது மன ரீதியாக எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான் வாழ்க்கையில் வந்து சேரும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னால் அதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம். பிரபஞ்சத்தின் உதவியை நாடுங்க. நல்ல எண்ணங்களை மனசுல ஆழமாக பதிய வையுங்க. உங்க வாழ்க்கை துணையிடம் எடுத்துரைக்க வேண்டும். காலத்தின் பதில் ஒவ்வொருத்தருக்கும் கிடைத்தே தீருங்க. பொருளாதார ரீதியாக வளர்ச்சி இருக்கும். சனி பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால பிரச்சனைகள் வருமேன்னு நினைக்காதீங்க. நல்லதுதான் கொடுக்க போறார் சனி பகவான் உங்க வாழ்க்கைக்கு. நெகட்டிவா பேசாதீங்க. பாசிட்டிவான எண்ணங்கள் கொண்ட நபர்களோட பழகுங்க. என்ன நடக்கணும்னு எழுதி வையுங்க. நீங்கள் தான் உங்கள் லைஃப்காக எல்லாத்தையுமே யோசிக்கணும். தீபாவளிக்கு பிறகு மிகப்பெரிய நல்ல மாற்றமெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் உண்டாக போகுது. உங்கள் வாழ்க்கை வெளிச்சமாக இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. நம்ம பதிவை தொடர்ந்து 5 நாள் பாருங்க. உங்க லைஃப்ல நடக்கிற மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. உங்க கண்ணு முன்னாடி பல நல்லது நடக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. காரணம் நீங்க தான். நல்ல நிலைமையை அடைஞ்சிட்டு அப்புறம் நம்ம பதிவே நீங்க பார்க்காம கூட இருந்துக்கோங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. எதையும் ஆராய்ந்து பார்ப்பதில் வல்லவரான கும்பம் ராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் சாதகமான பலன்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. இந்த மாதம் தொழில் தொடர்பான விஷயங்கள்ல தீர ஆலோசித்து ஒரு முடிவுக்கு நீங்க வர போறீங்க. பலராலும் செய்ய முடியாத காரியங்களை வெற்றிகரமா நீங்க முடிவுக்கு கொண்டு வர போறீங்க. பணவரத்து திருப்திகரமா இருக்க போகுது.
வழக்குகள்ல சாதகமான போக்கு காணப்பட போகுது. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் இருக்கும். வாடிக்கையாளர்களுடன் சாமர்த்தியமாக பேசுவதன் மூலமா வியாபாரம் வளர்ச்சி பெறும். அடுத்தவர்கள் கூறும் ஆலோசனைகளை ஏற்கும் போது கவனம் தேவை. அவற்றை ஆராய்ந்து பார்த்து செய்வது நல்லது. உத்தியோகஸ்தவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வேலை கிடைக்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களால் கூடுதல் வருமானம் கிடைக்கும். முக்கிய நபர்களின் அறிமுகத்தால் நன்மை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான நிலை காணப்படும். பிள்ளைகளுக்காக கூடுதல் நேரம் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். பெண்களுக்கு பணவரத்து அதிகரிக்கும். எந்த ஒரு காரியமும் லாபகரமாக நடந்து முடியும். செயல்திறன் கூடும். மாணவர்களுக்கு பாடங்களை மன நிறைவுடன் படிப்பீங்க. கூடுதல் மதிப்பெண் பெற மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியடையும். கலைஞர்கள் உற்சாகத்துடன் செயல்பட்டு கொடுத்த வாக்கினை காப்பாற்றி விடுவீங்க. பணவரவு தாராளமாக இருக்கும். தேவையான பட வாய்ப்புகள் வரும். அரசியலில் உள்ளவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும். குறிப்பிட்ட சிலர் உங்களுக்காக பேசுவாங்க. நற்காரியங்கள்ல ஈடுபட்டு பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாறப்போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
இருப்பவங்க கவனமா செயல்படுறது நல்லதுங்க. புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள் தாமதப்பட்டாலும் உங்களுடைய பொறுப்புகள் அதிகமாகும். பொறுப்புகள் அதிகமானாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிச்சயமாக லாபம் கிடைக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியாக நிறைவேற போகுதுங்க.
கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய அடுத்த நட்சத்திரம் என்ன பார்த்தீங்கன்னா சதயம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நன்மை தருங்க. வாழ்க்கை துணையின் உடல் நலன்ல நீங்க அக்கறையா இருந்துக்கணும். சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் ஏற்படலாம். கொஞ்சம் பொறுப்பா கவனமா இருந்துக்கோங்க. அதனால உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசுவது நல்லதுங்க. விபரீத ஆசைகள் ஏற்படலாம். அந்த ஆசைகளை எல்லாம் உங்களை விட்டு விலக்கி வைக்கிறது நல்லதுங்க. கவனமா இருந்துக்கோங்க. பயணங்களின் போது பாதுகாப்பாக செல்வது நல்லதுங்க. இது நாள் வரைக்கும் உங்க குடும்பத்துல தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே அழகா மாற போகுதுங்க.
அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம். இந்த மாதம் நீங்கள் பேச்சின் இனிமையால் அனைத்து காரியங்களையும் செஞ்சு முடிக்க போறீங்க. உங்களது பொருட்களை கவனமாக வச்சிருக்கிறது நல்லதுங்க. உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இது நாள் வரைக்கும் ஈகோ பிரச்சனை இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களுடைய குழந்தைகளின் கல்வி செலவுகளுக்காக நீங்கள் பணத்தை சேமித்து வைக்க போறீங்க. குழந்தைகளின் மூலமாக உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க மனசுல இது நாள் வரைக்கும் இருந்த மனக்குழப்பங்கள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க.
நம்மளுடைய ராசி மண்டலத்துல 11வதா இருக்கக்கூடிய ராசி தாங்க கும்பம் ராசி. கும்பம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க கும்பம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு, மேஷம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அதி புத்திசாலியா இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை வந்தாலும் இவங்க துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. கும்பம் ராசிக்காரர்களே, நீங்க வாழ்க்கையில முன்னேற ஒரு 6 கட்டளைகளை கடைபிடிக்கணுங்க. அந்த 6 கட்டளைகள் என்னன்னு பார்க்கலாங்க. முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பண விஷயத்துல நீங்க கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கணுங்க. இரண்டாவது விஷயம், நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு யோசிச்சு பார்த்துதாங்க நீங்க ஒருத்தங்கிட்ட ஒரு சொல்ல சொல்லணுங்க. அடுத்ததான் இருக்கக்கூடிய மூணாவது விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு செயலை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை யோசிச்சுதாங்க அந்த செயலை செயல்படுத்தணும். அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம முன்னேற முடியுங்க. நாலாவதா இருக்கக்கூடிய விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, உங்களுடைய உடல் நலனில கவனமா இருந்துக்கோணுங்க. அஞ்சாவது விஷயம், உறவுகள் கிட்ட நீங்க ஜாக்கிரதையா இருந்துக்கோணுங்க. அப்பத்தாங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனை வராம இருக்கும். ஆறாவது விஷயம், எந்த உறவுகளையும் கண்மூடித்தனமா நீங்க நம்ப கூடாதுங்க. அப்பத்தாங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற முடியும். மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா, 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
கடின உழைப்பால மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய கும்பம் ராசி அன்பர்களே, நீங்க பார்க்கறதுக்கு எளிமையா இருப்பீங்க. இந்த மாதம் உங்க வாழ்க்கையில சாதகமான பலன்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. எதன் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுடைய வீட்டில் இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவு எல்லாம் காணாம போக போகுதுங்க. நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல் குறைய போகுதுங்க. நேரம் தவறி உணவு உண்ண வேண்டிய சூழ்நிலை வரப்போகுது. கொஞ்சம் கவனமாக உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய உடல்ல சூடு ஏற்படுத்தும் ஆகாரங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க பார்ட்னர்ஸை அனுசரித்து செல்றது நல்லதுங்க. வியாபாரத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் குறைய போகுது. சக ஊழியர்கள் உங்களுடைய சொல்படி கேட்க போறாங்க. குடும்பத்தில் அமைதி இருக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க போகுது. பிள்ளைகள் மூலம் மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்க போகுது. உறவினர்கள் வருகை இருக்க போகுது. வீடு மனை வாகனம் விஷயங்கள்ல எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க போகுது. பெண்களுக்கு பேச்சு திறமையால காரியங்களை சாதகமா செய்து முடிக்க போறீங்க. உங்களுடைய அலைச்சல் குறைய போகுது. கலைத்துறையினருக்கு என்றோ செய்த ஒரு வேலைக்கு இப்ப பாராட்டு கிடைக்க போகுது. மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் குடும்ப முன்னேற்றம் அடைய உதவுங்க. அடுத்தவர் ஆச்சரியப்படும் வகையில சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றியடைய போறீங்க. அரசியல் துறையினருக்கு தடைபட்டு வந்த காரியங்கள்ல தடை நீங்க போகுது. குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க கும்பம் ராசிக்கார நேயர்களே.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.